வணக்கம் மக்களை, பாருங்கள், நாங்கள் நேற்றைக்கு மண்டைக்காட்டில் இருந்து ஜெவந்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு கலரில் ஜெவந்தி வாங்கிட்டு வந்தோம். இது இன்னும் என்ன கலர்னு தெரியாது. ஒன்று மஞ்சளாக இருந்து, ஒன்று வெள்ளை கலரில் இருந்து, ஒன்று வைலட் கலரில் இருந்து. ஆனால் இது நமக்கு அவங்க செடியாக தந்தாங்க. என்ன கலரில் இருக்குன்னு பூத்த பிறகு தான் தெரியும். பாருங்க, செடிகள் நடவு வயலட்டு மூணு நாலு கலர் ஜெவந்தி வாங்கிட்டு வந்தோம் பார்த்துருங்க. இங்கே எங்கள் வீட்டில் இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. நாங்கள் வாங்கிட்டு வந்தது நாலு கலர். அப்படி மொத்தம் ஆறு கலரில் ஜெவந்தி நிற்கி பார்த்துருங்க. சாமந்தி, சாமந்தி நீங்கள் சாமந்தின்னு சொல்லுவீங்க, நாங்கள் வந்து ஜெவந்தின்னு சொல்லுவோம். இப்படி இது இன்னி வளர்ந்து பூ பூத்ததுக்கு பிறகு அவங்க வளர்ச்சியையும் பூக்களையும் காட்டுவோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறு கலரில் ஜெவந்தி எங்கள் வீட்டில் நிற்கி. வணக்கம்.